Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஏப்ரல் மாதத்தில் 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நடந்த கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் பின்வரும் எந்த நாட்டு பள்ளி குழந்தைகளுக்கு தேசிய உணவு திட்டத்தினை அறிமுகம் செய்ய இருப்பதாக அறிவித்துள்ளது? எதுன்னு பார்த்தீங்கன்னா கனடா. சமீபத்தில் மேற்கு சிக்கிமில் உள்ள ரெனாக் என்ற மலையின் உச்சி அடைந்த மாற்றுத்திறனாளி உதயகுமார். இவர் ஒரு காலை இழந்த ஊனமுற்றோர், 35 வயசு. ஓகேங்களா. அடுத்தது, ககன் சக்தி என்பது எந்த இந்திய பாதுகாப்பு படையின் போர் ஒத்திகை பயிற்சி? விமானப்படை. சமீபத்தில் காங்கோ நாட்டின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Judith Suminwa Tuluka, option B. தேசிய பேரிடர் மீட்பு படையின் புதிய தலைவராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டுள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பியூஷ் ஆனந்த். இந்திய காசநோய் அறிக்கை 2024 படி 2025ஆம் ஆண்டு முதல் காசநோயால் ஏற்படும் இறப்புகளின் விகிதம் எத்தனை சதவீதம் குறைந்துள்ளது? 18% குறைந்துள்ளது. உலக காசநோய் தினம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 24. தெரிஞ்சுக்கோங்க, மார்ச் 24. அடுத்து, the Indian war of independence of 1857 என்ற புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா VVS Iyer. ஓகேங்களா. இந்த புத்தகத்தை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா VD Savarkar. அவர் எழுதின புத்தகம். அது தமிழில் VVS ஐயருங்கிறவர் மொழிபெயர்த்திருக்காரு. சர்வதேச ஹாக்கி சம்பமேளத்தின் புதிய தடகள குழுவின் இணைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள இந்தியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸ்ரீஜேஷ் ரவீந்திரன், ஆப்ஷன் பி. சர்வதேச பூஜ்ஜிய கழிவுகளின் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 30. தற்போதைய நிலவரப்படி பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள ஒரே ஒரு பளுதூக்கும் இந்தியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீராபாய் ஜானு.
2024ஆம் ஆண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது? 7.5%, option C. சமீபத்தில் ஆசிய விளையாட்டு ஆணையத்தின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள தடகள வீராங்கனை யாருன்னு கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனி வில்சன், ஆப்ஷன் பி. இஸ்ரோ அறிமுகப்படுத்தியுள்ள விண்வெளி அறிவியல் ஆர்வலர்களுக்கான ஆன்லைன் பயிற்சி திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்காங்க. ஸ்டார்ட். ஓகேங்களா? இது வந்து ஸ்டார்ட்னா என்னென்னா space science and technology awareness training, அதான் ஸ்டார்ட். அடுத்தது, சமீபத்தில் பின்வரும் எந்த நாடு ரிக்டர் 7.6 அளவில் பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா தைவான். இது வந்து ஒரு தீவு, தைவான் தீவு, தைவான் தீவில். ஓகேங்களா? அடுத்து போர்பஸ் வெளியிட்டுள்ள 2024ஆம் ஆண்டின் இந்திய கோடீஸ்வரர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி. இவர் உலக அளவில் பார்த்தீங்கன்னா எத்தனாவது இடம்னா 9வது இடம். இந்திய அளவில் கோடீஸ்வரர்களில் முதலிடம். ஓகேங்களா? அடுத்து சர்வதேச ஆட்டிசம் விழிப்புணர்வு நாள் எப்பொழுது கடைபிடிக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2. ஆட்டிசம்னா இந்த மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருப்பாங்களா அவங்க தான் ஆட்டிசம்பாங்க. அடுத்தது டிஜி யாத்ரா திட்டம் பின்வரும் எந்த அமைச்சகத்துடன் தொடர்புடையது? எதுன்னு பார்த்தீங்கன்னா விமான போக்குவரத்து அமைச்சகம், ஆப்ஷன் சி. இது மூலம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளைட்டுக்காக நம்ம காத்திருக்கிற நேரமெல்லாம் கம்மியாகும். நேராக ஆன்லைனில் வந்துடும், நேராக செக்கிங் இல்லாமல் நேராக உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? அதான் டிஜி யாத்ரா. சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட மராத்வாடா ரயில் பெட்டி தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மகாராஷ்டிரா, ஆப்ஷன் பி. முதலாவது ஆசிய அட்யா பாட்யா சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியா தான், ஆப்ஷன் டி.
மியாமி ஓபன் மாஸ்டர் டென்னிஸ் போட்டியில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Jannik Sinner, option C. இளைஞர் உலக குத்துச்சண்டை போட்டி 2024இல் இந்திய குத்துச்சண்டை அணி எத்தனை பதக்கம் பெற்றது? குத்துச்சண்டை போட்டியில் எத்தனை பதக்கம் பெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. 20. ஓகேங்களா, 20 பெற்று. அடுத்து சர்வதேச குழந்தைகள் புத்தக தினம் என்று எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2. வைக்கம் சத்தியாகிரகம் தொடங்கப்பட்ட தினம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 30, 1924. 18வது மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியிலிருந்து அதிகபட்சமாக 54 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர்? எந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா கரூர், ஆப்ஷன் பி. இதே இது குறைந்தபட்சம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்தில் எத்தனை பேர்னா 9 பேர் தான். ஓகேங்களா. அடுத்தது சமீபத்தில் நடைபெற்ற RBIயின் நிதி கொள்கை கூட்டத்தில் ரெப்போ வட்டி விகிதம் எத்தனை சதவீதமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? எத்தனை சதவீதம்னா 6.5%. அடுத்தது சமீபத்தில் எங்கு பயோ ஆசியா மாநாடு 2024 நடைபெற்றது? ஹைதராபாத், ஆப்ஷன் டி. வளர்ச்சி மற்றும் அமைதிக்கான சர்வதேச விளையாட்டு தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஏப்ரல் 6. பின்வருபவர்களில் யாருக்கு 2024ஆம் ஆண்டுக்கான மா அரங்கநாதன் இலக்கிய விருது வழங்கப்பட உள்ளது? யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா தே ஞானசுந்தரம் அவருக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அடுத்தது 2024 மியாமி ஓப்பன் ஆண்கள் இரட்டையர் பட்டத்தை வென்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இரட்டையர் பட்டத்தை வென்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஜன் போப்பண்ணா மற்றும் மேத்யூ எப்டன். இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த இரட்டையர் பட்டத்தை வென்றிருக்காங்க. அடுத்தது நெக்ஸ்ட் கேர் 19 என்பது எந்த நோய்க்கு கொடுக்கப்படும் சிகிச்சை முறை? எந்த நோயின்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோய். தேசிய கடல்சார் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் 5. சமீபத்தில் காலமான நா. புகழேந்தி என்பவர் பின்வரும் எந்த சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் ஆவார்? எந்ததுன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டி உடல்நலக்குறைவால் இறந்துட்டார். ஓகேங்களா? 2023ஆம் ஆண்டின் சிறந்த பதிப்பாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா காலச்சுவடு பதிப்பகத்துக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்தது, நீட் மற்றும் JEE தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்காக மத்திய அரசால் வெளியிடப்பட்டுள்ள மொபைல் செயலி எதுன்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் டெஸ்ட் அபியாஸ். இதுதான் ஆப்ஷன் ஏ. சி டிஃபெண்டர்ஸ் 2024 என்பது எந்த இரு நாடுகளுக்கிடையேயான கடலோர காவல் படையின் கூட்டு பயிற்சி ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும். Option B. சமீபத்தில் எகிப்தின் அதிபராக பதவியேற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Abdel Fattah al-Sisi. Abdel Fattah al-Sisi. உலக சுகாதார தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 7. சமீபத்தில் பிரிட்டன் அரசின் கௌரவ வீர திருமகன் 2024 விருது பின்வரும் எந்த இந்தியருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனில் பார்த்தி மிட்டல். Option A. சமீபத்தில் எந்த ஊரில் தயாரிக்கப்படும் தம்புரா சித்தார் இசைக்கருவிகளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மீரஜ். இது எந்த மாநிலம்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலம். ஓகேங்களா? 2024 ஜப்பான் ஃபார்முலா 1 கார் பந்தயத்தில் வெற்றி பெற்றுள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வெர்ஸ்டப்பன். ஓகேங்களா? Option B, Max Verstappen. IPL தொடரில் 7500 ரன்களை கடந்த முதல் வீரர் என்னும் பெருமையை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், நம்ம விராட் கோலி.
செழுமைக்கான இந்திய பசிபிக் பொருளாதார கட்டமைப்பு அதன் முதல் தூய்மையான பொருளாதார முதலீட்டாளர் மன்றத்தை எங்கு நடத்தப்பட உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். Option B. India மற்றும் கஜகஸ்தான் நாடுகளில் 5வது பயங்கரவாத தடுப்பு கூட்டமைப்பு பணிக்குழு கூட்டம் எங்கு நடைபெற்றது? எங்கு நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்தானா. Option B. சமீபத்தில் எந்த நாடு அணுக்கரு இணைவு உலையில் பயன்படுத்தி 100 மில்லியன் டிகிரி செல்சியஸ் பிளாஸ்மா வெப்பநிலையை உருவாக்கியதுன்னு பார்த்தீங்கன்னா தென்கொரியா. சமீபத்தில் கோவினெட் என்ற உலகளாவிய கொரோனா வைரஸ் நெட்வொர்க்கை தொடங்கியுள்ள அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா உலக சுகாதார நிறுவனம். Option B. சமீபத்தில் எந்த கோளின் துணைக்கோளில் ஓசோன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது? எந்த கோளின் துணைக்கோள்னு பார்த்தீங்கன்னா வியாழன். வியாழனோட துணைக்கோளில் தான். அது என்ன கோள்னு பார்த்தீங்கன்னா கலிஸ்டோலிஸ்ன்னு பேர். அந்த துணைக்கோளில் தான் ஓசோன் இருக்குது. அப்போ ஓசோன் இருந்தால் அங்கே ஆக்சிஜன் இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஓகேங்களா? உலகில் மிகவும் சக்தி வாய்ந்த லேசரை அறிமுகப்படுத்திய நாடு எது? ருமேனியா. Option C. கட்டுமான தொழில் மேம்பாட்டு கவுன்சிலின் 2024 விஸ்வகர்மா விருதை பெற்றுள்ள மெட்ரோ நிறுவனம் எந்த மெட்ரோன்னு கேட்டிருக்காங்க. சென்னை மெட்ரோ. அடுத்து பெக்வார்டினா பைக்கலர் அல்லது வண்ணத்து பூச்சி சிக்காடா என்னும் புதிய வகை வண்ணத்து பூச்சி எந்த மாநிலத்தில் கண்டறியப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. எங்கன்னா குளிர்ச்சியான இடம் மேகாலயா, மேகாலயாவில் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உலக ஹோமியோபதி தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10. பாரிஸில் நடைபெறவிருக்கும் கோடைகால ஒலிம்பிக்கில் நடுவர் மன்ற உறுப்பினராக பங்கேற்க உள்ள முதல் இந்திய பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா பில்கிஸ் மீர். இவங்க தான். Option D. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இப்போ ஏப்ரல் 1லேருந்து 10 முடியா உள்ள நடப்பு நிகழ்வு பார்த்தாச்சு, முக்கியமானதுங்க. இப்போ அடுத்தது மிச்சது அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.